கண்ணன் என்ன அப்படியே லைனா ஆளுக்கு ரெண்டு ரெண்டு குட்டி வச்சுட்டு இருக்காங்க.
வணக்கம்ண்ணா. ஆமாண்ணா, 6 குட்டி மொத்தமாக வாங்கியிருக்காருண்ணா.
6 குட்டி மொத்தமா வாங்கியிருக்காங்களா?
ஆமாண்ணா, பூரா ஒரு 10 நாள்ல இருந்து 25 நாள் ஆன குட்டிண்ணா.
பூராம எத்தனை நாள் குட்டிங்க? ஓ, 10 நாள்ல இருந்து 25 நாள் குட்டி. ஓகே ஓகே.
ஆமாண்ணா.
என்ன விலைக்கு முடிச்சிருக்கீங்க?
அண்ணா குட்டி ஒன்று 2300 ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்கண்ணா.
குட்டு ஒண்ணு 2300 ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன்.
2300 ரூபா.
நீங்க என்ன விலை சொன்னீங்க?
நான் 2500 ரூபா சொன்னேன்.
ஒரு 200 ரூபா குட்டி கம்மி பண்ணி இருக்கிறீங்க.
ஆமாண்ணா.
Okay okay. இதெல்லாம் 15 நாள்ல இருந்து 20 நாளா?
இல்லைண்ணா, 15 நாள்ல இருந்து 25 நாள் வரையில இருக்குண்ணா.
ஓ, இந்த மாதிரி குட்டி வாங்குறாங்க, எப்படி வளர்ப்பாங்க அதெல்லாம் கொஞ்சம் சொல்லிடுவீங்களா?
எல்லாம் சொல்லி தானே கொடுக்குறேன்.
எப்படி பால் காட்டணும் அதெல்லாம் சொல்லிடுவீங்களா?
ஏன்னா அவங்க ரெகுலராக வாங்குறவங்க அவங்களுக்கு தெரியும்ண்ணா.
ஓ, ரெகுலரா வாங்கிட்டு இருக்கிறீங்க. ஆனா ரெகுலரா வாங்கிட்டு இருக்கிறீங்களா?
ஆமாண்ணா.
Okay okay. இந்த மாதிரி குட்டிகள் நீங்க எப்படி வளர்ப்புக்கு வாங்குறீங்களா? எப்படி வளர்க்கணும் அதெல்லாம் சொல்லி கொடுத்துருவாரா? சரி சரி சரி. இந்த மாதிரி குட்டி எவ்வளவு வாங்கியிருக்கீங்க? எவ்வளவு இருக்கு உங்ககிட்ட? ஓகே, பட்டி இந்த மாதிரி. ஓகே ஓகே ஓகே. சரி, இந்த மாதிரி குட்டி ரெகுலரா கிடைக்குமா?
ஆ கிடைக்கும்ண்ணா.
இது பூராமே நாட்டாடா?
நாட்டாடு தான், சேலம் கருப்புண்ணா.
நாட்டாடு சேலம் கருப்பு.
ஆமாண்ணா.
ஓகே, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்க சேலம் கருப்பு என்ன ரேட்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது?
சேலம் கருப்பு பொட்டைக்குட்டி வந்து 1700 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
ஓ, 1700 ரூபா இருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஓகே, அப்படியா?
கிடா குட்டினா 2500 ரூபாயிலேருந்து.
ஓகே ஓகே ஓகே.
ஓகே.
ரொம்ப நன்றி.
ஆ.